அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 13ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தையின் முதல் வரி. அன்பு பொறுமை உள்ளது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். அன்பு என்ற இந்த கனியானது பரிசுத்த ஆவியின் கனிகளில் முதன்மையாக சொல்லப்பட்டிருப்பதை புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 22ஆம் இறை வார்த்தையில் நாம் பார்க்கலாம். அன்பு என்கிற இந்த கனியானது பரிசுத்த ஆவியின் மற்ற எல்லா கனிகளுக்கும் அடித்தளமாக இருப்பதால், பரிசுத்த ஆவியின் மற்ற எல்லா கனிகளுக்கும் அடிப்படையாக இருப்பதால் புனித பவுல் அன்பு என்கிற இந்த கனியை பரிசுத்த ஆவியின் கனிகளில் முதன்மையாக குறிப்பிட்டு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் நாம் கனி தருகிற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகில் நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழ வேண்டும் என்று சொன்னால், நாம் தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக திகழ வேண்டும். நாம் தூய ஆவியானவர் தங்கி வாழும் ஆலயமாக திகழும் போது நம்மில் வாசம் செய்கிற தூய ஆவியானவர் கடவுளின் கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு ஒன்றித்து வாழும்படி செய்கிறார். நம்மில் வாசம் செய்கிற தூய ஆவியானவர் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு நாம் இணைந்து ஆண்டவர் இயேசுவோடு நாம் ஒன்றித்து வாழும்படி செய்வதால் இந்த உலகில் நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்கிறோம், மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கனி தருகிற வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், நாம் தூய ஆவியானவர் தங்கி வாழும் ஆலயமாக திகழ வேண்டும். அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப நாம் வாழ வேண்டும். இவ்வாறு தூய ஆவியானவர் தங்கி வாழும் ஆலயமாக நாம் திகழ்ந்து அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப நாம் வாழ்வோம் என்று சொன்னால், இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக நாம் வாழ்ந்து தந்தையாம் கடவுளை நாம் மாட்சிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி வாழ்வதால் தந்தையாம் கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எவ்வாறு திகழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் தூய ஆவியானவர் தங்கி வாழும் ஆலயமாக திகழ்ந்து அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்ந்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் திகழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.